ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
अगस्त मास जैसे ही आता है तो हम सभी को मालूम है कि इस मास में रक्षाबंधन का पर्व हम सभी न केवल भारत में पर सभी भारतवासी सारे विश्व में मनाते हैं।
ஆகஸ்ட் மாதம் வந்தவுடனே நாம் அனைவருக்கும் இது தெரியும். இந்த மாதம்தான் ரக்ஷா பந்தன விழா நாம் பாரதத்தில் மட்டுமல்லாமல் நாம் பாரதவாசிகள் உலகெங்கும் கொண்டாடுகின்றோம். இந்த பந்தனத்தை கட்டும் பொழுது இது பார்ப்பதற்கு நூலாக இருக்கலாம், ஆனால் இந்த பந்தனமானது பரமாத்மாவோடு பந்தனமாகும்.
हर बार जब हम ये बंधन बांधते हैं दिखने में धागे का, परंतु ये बंधन है परमात्मा के साथ।
நாம் பரமாத்மாவை அந்த அன்பிலே கட்டுகின்றோம்.
परमात्मा हमें बंधन में बांधते हैं और हम परमात्मा को बंधन में बांधते हैं।
பரமாத்மா நம்மை அந்த அன்பிலே கட்டுகின்றார்.
इस बंधन में रक्षा
இந்த பந்தனத்திலே பாதுகாப்பு இருக்கின்றது.
मानसिक अशांति
மானசீகமான அசாந்தி மற்றும் பலவிதமான கவலைகளும் ஒரு விதமான பந்தனமாகும்.
कई तरह सोचने की आदत है, बंधन है।
நாம் அனைவரும் இந்த ராக்கி பந்தனத்தை கட்டிக்கொள்ளும் பொழுது நாம் மனதில் இவ்வாறான உறுதிமொழியை கொண்டு வருவோம்.
तो हम सभी इस वर्ष जो राखी बांधेंगे, मन में ये दृढ़ संकल्प कि मेरा एक बंधन है परमात्मा के साथ और सभी के साथ मेरा आत्मिक बंधन है, आत्मिक संबंध है।
என்னுடைய ஒரே ஒரு பந்தனம் பரமாத்மாவுடனான பந்தனமாகும். ஆனால் மற்ற அனைவரிடம் ஆன்மீக பந்தனம், அதாவது ஆன்மீக சிநேகம் இருப்பதாகும். இது மிக நல்ல சம்பந்தமாகும். இது நல்ல ஒரு வாய்ப்பாகும்.
ये बहुत सुंदर संबंध है, बहुत अच्छा अवसर है।
நாம் அனைவரும் நமது உள்ளத்திலே உறுதியான எண்ணம் கொண்டு விசுவாசத்துடன்
सभी एक अपने मन में दृढ़ संकल्प, विश्वास के साथ शुभ कामना भावना रख दृढ़ संकल्प लीजिए कि मैं हमेशा परमात्मा के इस बंधन में बंधी रहूंगी और उसके साथ साथ बंधन से जो रक्षा मिलती है उसका अनुभव मुझे होता ही रहेगा।
சுப பாவனை, சுப ஆசைகளை கொண்டு திடமான உறுதியோடு நாம் உறுதிமொழி எடுப்போம். அதாவது பரமாத்மானுடைய அந்த பந்தனத்திலே கட்டுண்டிருப்பேன். மேலும் இந்த பந்தனத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாதுகாப்பினை நான் அனுபவம் செய்வேன். இது என்னுடைய அனைவருக்காகவும் சுப ஆசையாகும்.
मेरी सबको शुभकामनाएं और बहुत उमंग से, दृढ़ता से सभी इस उत्सव को
நீங்கள் இந்த விழாவினை மிகவும் ஊக்க உற்சாகத்துடன் மன உறுதியோடு உற்சவத்தினை கொண்டாடுங்கள்.
ஓம் சாந்தி.
मनाएं।
ஓம் சாந்தி.
शांति।